வினோத் காம்ப்ளி உலகின் தலைசிறந்த இடதுகை பேட்ஸ்மேன். உலகின் தலைசிறந்த இடதுகை பேட்ஸ்மேன் லாராவிற்கு அடுத்தபடியாக எல்லோராலும் போற்றப்பட்டவர். சச்சின் டெண்டுல்கர், வினோத் காம்ப்ளி, மஞ்ச்ரேக்கர் இவர்கள் மூவரும் இந்திய கிரிக்கெட்டின் மும்மூர்த்திகள் என்று அழைக்கப்பட்டனர். வினோத் காம்ப்ளி கிரிக்கெட்டில் இவருடைய ஆட்டம் பார்ப்பதற்கு அவ்வளவு ஸ்டைலிஷாக இருக்கும். இவர் பேட்டில் பட்டபந்து மைதானத்தின் நான்கு புறமும் சிதறடிக்கப்படும். இவர் டெஸ்டில் அடுத்தடுத்து 2 இரட்டை சதங்களை விளாசியுள்ளார். ஜிம்பாப்வேக்கு எதிராகவும் 2, இங்கிலாந்திற்கு எதிராகவும் 2 இரட்டை சதங்களை கண்டுள்ளார். ஒரு நாள் போட்டியில் 2 சதங்கள், 14 அரை சதம் கண்டுள்ளார். இவர் மதுவினால் தன் கிரிக்கெட் வாழ்க்கையை இழந்தார். டெஸ்ட் போட்டியில் 1995இலும் ஒரு நாள் போட்டியில் 2000இலும் முடிவுக்கு வந்தது இவருடைய கிரிக்கெட் வாழ்வு. 1993-94 காலகட்டத்தில் டெண்டுல்கரை விட இவர் இந்திய கிரிக்கெட்டில் முடிசூடா மன்னனாக வலம் வந்த காலகட்டம் அது. கிரிக்கெட்டில் மட்டுமல்ல, எல்லா விளையாட்டுப் போட்டிகளிலும் வீரர்களின் உடல்நலன் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கு சிறந்த உதாரணம்தான் வினோத் காம்ப்ளி. வினோத் காம்ப்ளியின் கிரிக்கெட் அத்தியாயம் மதுவினால் முடிவுக்கு வந்தது. சச்சின், வினோத் காம்ப்ளி அவர்களுடைய குருநாதர் அச்ரேக்கரின் நினைவு தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டபோது வினோத் காம்ப்ளி சச்சினை கட்டித் தழுவிய அந்த ஒரு காட்சி கிரிக்கெட் ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியது. வினோத் காம்ப்ளியால் தன் நண்பன் சச்சினை எழுந்து நின்று கூட கட்டித் தழுவி பிடிக்க முடியாமல் போனதுதான்.